அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் மார்கழி மாதம் பத்தாம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்று சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஆறு தனுர் லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய பலன்கள் தெரிந்து கொள்ளணும், அதாவது உங்களுடைய எதிர்காலத்திற்கான பலன்கள் தெரிந்து கொள்ளணும். அதே போல் இப்போ இந்த இந்த நிறைய விஷயங்கள் எனக்கு தடையாகவே இருக்குது, இதெல்லாம் ஏன் இப்படி தடையாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அதையெல்லாம் நீங்கள் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். இன்று உங்களுடைய செயல்களை குறித்த நேரத்திற்குள்ளோ அல்லது அதற்கு முன்போ முடிப்பீர்கள். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை மேம்படுத்த நீங்கள் சாதகமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களுக்குள் மறைந்திருக்கக்கூடிய திறமைகளை பயன்படுத்த வேண்டும். இதன் மூலமாக திருப்தி கிடைக்கும். தரமான பணிகளை குறித்த நேரத்தில் முடித்துக்கொள்ள முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை புதிய முதலீடுகளில் பங்கேற்பது போன்ற முக்கிய முடிவுகளை இன்று நீங்கள் எடுக்கலாம். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். உங்களுடைய பொறுப்புகளை சிறப்பாக செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியமாக இருப்பீர்கள். நல்ல உணவு முறை ஆரோக்கியத்தை சிறப்பாக தக்க வைக்கும். கால்வலி வர வாய்ப்புள்ளதால் லேசான உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். இது உங்களுக்கு உதவியாகவும் ஆறுதலாகவும் இருக்கும். யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. யோகா அல்லது தியானம் மூலமாக அமைதி பெறலாம். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் கவனத்தோடு பணியாற்றுவீர்கள். உங்களை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் பணியாற்றுவீர்கள். இதனால் பணியில் தவறுகள் ஏற்படுவது குறையும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். எண்ணங்களில் தெளிவும் அதனை பேச்சில் வெளிப்படுத்தக்கூடிய உறவில் நல்லிணக்கத்தையும் மேம்படுத்தும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக செலவாக வாய்ப்பிருப்பதால் பண விஷயத்தில் கவனம் தேவை. எந்த விஷயத்திற்கு எவ்வளவு செலவு செய்ய வேண்டும் என்று சாதுரியமாக முடிவெடுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உணவில் அதிக கவனம் தேவை. குளிர்ச்சியான உணவை உட்கொண்டால் தொண்டை வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பலன்கள் உங்களுக்கு கலந்து காணப்படும். இன்று மனதில் தெளிவு வேண்டும். வருவதை எதிர்கொள்வது மிகவும் நல்லது. இன்று ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுவது ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணி வேலையில் கூடுதலாக இருந்தாலும் நீங்கள் சாமர்த்தியமாக செயல்படுவீர்கள். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். இன்று சிறப்பான நாளாக அமைகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று சிறிது உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். யதார்த்தமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. துணையிடத்தில் சிறப்பாக தொடர்பு கொள்வதன் மூலமாக இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை எவ்வாறு கையாளுவது என்று அறிந்து கொள்ள வேண்டும். இதன் மூலமாக செலவை கட்டுப்படுத்தி சேமிப்பை அதிகரிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்க பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். குழந்தைகளுக்கு வயிறு உப்புசம் வர வாய்ப்பிருப்பதால் உங்களுடைய உணவில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தியானம் அல்லது பிரார்த்தனை மேற்கொள்வது மிகவும் அவசியம். இதன் மூலமாக எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க முடியும். மேலும் மனதில் இருக்கக்கூடிய தேவையற்ற எண்ணங்களை நீக்கி அமைதி பெறலாம். பணியை பொறுத்தவரை உங்களுக்கு நேர மேன்மை திறன் மூலமாக இன்று வெற்றி காண்பீர்கள். சிறப்பாக திட்டமிட்டால் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வேலை அதிகமாக இருப்பதாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இடையே நல்ல பிணைப்பு ஏற்பட துணையுடன் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்று பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளில் அதிக கவனம் தேவை. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு அதிகமாக இருக்காது. என்றாலும் பணத்தை சிறப்பாக கையாண்டால் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மருத்துவரை ஆலோசிப்பது மிகவும் நல்லது. பற்களுக்கு சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும். கால்வலி மற்றும் கண் எரிச்சல் வர வாய்ப்பிருப்பதால் இதனால் கவலை ஏற்படலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். முறையாக திட்டமிடுவதன் மூலமாக வளர்ச்சி காணலாம். இன்று ஆற்றலும் உறுதியும் உங்களிடம் நிறைந்து காணப்படும். முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். உங்களிடம் நம்பிக்கையான அணுகுமுறை காணப்படுகிறது. இது உங்களது பணியில் வெளிப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையும் இன்று மகிழ்ச்சியோடு இருப்பார்கள். அன்பின் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை உங்களிடம் காணப்படும். இன்று சுத சுதந்திரமான நிதி நிலைமையும் சுய சார்பும் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் நேர்மறை எண்ணம் காணப்படுகிறது. இது உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாடு சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். யோகா மற்றும் தியானம் மூலமாக பலன் பெறலாம். இதனால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை நீங்கள் அதிகமாக இருப்பதாக உணர்வீர்கள். சிறந்த யுக்திகளை கையாண்டு கவனத்தோடு பணியாற்றினால் இன்றைய செயல்களை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள முடியும்.
குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது வார்த்தையில் அதிக கவனம் தேவை. துணையுடன் ஒத்துப்போவதும் அவரை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதும் மிகவும் அவசியம். புரிந்துணர்வு மிகவும் அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படலாம். செலவுகளை முடிந்த அளவில் கட்டுப்படுத்தி கையில் இருக்கக்கூடிய பணத்தை சமாளிப்பது சிறப்பு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்கள் மற்றும் பற்களுக்கு மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது சிறப்பு. உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை அடைவதில் தடைகள் காணப்பட்டாலும் மன தைரியம் மற்றும் உறுதி மூலமாக வெற்றி பெறுவீர்கள். பாதைகள் கடினமாக இருந்தாலும் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பு இன்று உங்களுக்கு வெற்றியை பெற உதவும். க அதிர்ஷ்டத்தை நம்பாமல் உழைப்பை நம்புவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் மதிப்பை உங்களது துணை அறிந்து கொள்ளும் அளவிற்கு இருவரும் ஒருவரை ஒருவர் பொறுப்போடு உணர்ந்து கொண்டு இன்று பாசத்தோடு காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சாதாரணமாக செய்யக்கூடிய செலவை காட்டிலும் இன்று செலவு அதிகமாக காணப்படலாம். எனவே செலவுகளை குறைக்க முயற்சி செய்யுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அணுகுமுறையில் அதிக எச்சரிக்கை தேவை. இன்று சிறிது அஜாக்கிரதையாக இருந்தாலும் உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும். கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. நடை பயிற்சி மேற்கொள்வது நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களிடம் ஆன்மீக விழிப்புணர்வு காணப்படும் நாளாக இருக்கிறது. இதன் மூலமாக அமைதியும் உங்களுடைய எண்ணத்தில் தெளிவும் காணப்படும். உங்களுடைய வெற்றிக்கு இதுவே முதல் காரணம். பணியை பொறுத்தவரை இன்று அன்றாட பணிகளை கூட கவனத்தோடு கையாள வேண்டும். பணிகள் சிறிது அதிகமாக இருக்கும் என்பதால் நீங்கள் சிறிது பதட்டத்தோடு காணப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய தேவையற்ற தடைகளை நீக்கி துணையுடன் வெளிப்படையாக பேச வேண்டும். எதை பற்றியாவது தெரியப்படுத்த வேண்டி இருந்தால் மனம் திறந்து பேச வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கும். இதனை உங்களால் சமாளிக்க இயலும் என்பதால் கவலை வேண்டாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டப்பட தேவையில்லை. தேவைப்படும் போது ஓய்வெடுங்கள். கட்டுப்பாட்டோடு இருப்பது நல்லது. அதிகம் பதட்டப்பட்டால் கால்வலி ஏற்படலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இறை வழிபாடு, ஆன்மீக ஈடுபாடு இவை எல்லாமே உங்களுக்கு ஒரு வரமாக அமையும். நீங்கள் விரும்பியதை அடைய தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று மிகவும் முன்னேற்றகரமான நாளாக அமைகிறது. புதிய பணிகளுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்கள் இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு காணப்படும். குடும்ப விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வதன் மூலமாக இன்றைய நாள் மறக்க முடியாத நாளாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி வளர்ச்சிகரமானதாக காணப்படுகிறது. உங்களிடம் அதிக பணம் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முழு ஆரோக்கியத்தோடு இருப்பீர்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதி மற்றும் திடமன நிலை காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் காணப்படாது.
மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் உற்சாகமான மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். உங்களுடைய மனதில் திருப்தி நிறைந்து காணப்படும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் இனிமையானதாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் மகிழ்ச்சியை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையை மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்புவீர்கள். அவருக்கு பிடித்தமான பிடித்தமானதை செய்து இருவரும் ஒன்றாக நேரத்தை செலவிடுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக காணப்படுகிறது. பணம் அதிகமாக சம்பாதிப்பீர்கள். இன்று சம்பாத்தியமும் சேமிப்பும் ஏற்ற அதிகமாக காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சி என்பது நம்முள் பிறப்பது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த விஷயத்திற்கும் பதட்டப்பட வேண்டாம். அதனை கடைபிடித்தால் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களை சுற்றி உள்ளவர்களோடு ஒத்து செல்வது நல்லது. இன்று ஏழை மற்றும் தேவைப்படுவோருக்கு உணவு அல்லது பணம் கொடுப்பது உங்களுக்கு சிறந்த புண்ணியத்தை ஏற்படுத்தும். பணியை பொறுத்தவரை பணியில் உங்களது பொறுமை சோதனைக்குள்ளாகலாம். அமைதியாக பணிகளை மேற்கொள்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இடையே எந்த விதமான அகந்தை பிரச்சனையும் வர விடாதீர்கள். துணையை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை சேமிக்க வேண்டியது முதன்மையானது. பணத்தை சிறப்பாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முடிந்த அளவு அமைதியாக இருங்கள். தியானம் மேற்கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இன்று சூழ்நிலைக்கு தக்கவாறு நடந்து கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை பண விஷயத்தில் பொறுமை தேவைப்படுகிறது. சரியான நேரத்தில் உங்களுக்கு பணம் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை திரவ உணவுகள், குறிப்பாக நீர் மற்றும் எலுமிச்சை சாறு உட்கொள்வது சிறப்பானது. வயிற்று வலியை குறிக்கலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.